உலகத்தில் சந்தோஷமானவர்கள் யார் அப்படின்னா ரெண்டு பேரை தான் குறிப்பிட முடியும். போவாங்க வருவாங்க எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் கவலைன்னா அவங்களுக்கு என்னன்னு தெரியாது. அவங்க அடிச்சிட்டாலோ துப்பிட்டாலோ அல்லது நம்மளை திட்டிட்டாலோ ஏதாவது ஒன்று நடந்தால் நமக்கு ஒரு தரித்திரம் போச்சு. இந்த விஷயத்தை நான் சொன்னதை செய்து உங்களுடைய வாழ்க்கையில வளம் பெற்று நலம் பெறுங்க. வணக்கம், வாழ்க நலம். நம்ம இப்போ இருக்கிறது கங்கை கரையில். அதாவது இது வந்து ரிஷிகேஷில் இருக்கக்கூடிய கங்கை கரையில் தான் இருக்கிறோம். ஒரு அற்புதமான நாள். அதாவது நமக்கு உலகத்தில் சந்தோஷமானவர்கள் யார் அப்படின்னா ரெண்டு பேரை தான் குறிப்பிட முடியும். ரெண்டு பேரில் யாருன்னா, ஒன்று ஒரு வயது அல்லது 2 வயது குழந்தை. நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்கு இல்லையா, ஒரு 2 வயசு தான். அந்த 2 வயதுக்கு உட்பட்ட குழந்தைங்க தான் சந்தோஷமாக இருக்குது உலகத்தில். எதை பற்றியும் தெரியாது, எதை பற்றியும் கவலையும் இல்லை. ஆக அவங்களுடைய சந்தோஷன்றது தனி. ரெண்டாவதாக ஒருத்தர் சந்தோஷமாக இருப்பாங்க. யாருன்னா ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும், உண்மைதான். ஏன் அப்படின்னா புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள். நாம் அவங்களுக்கு ஒரு பேர் வச்சுக்கிறோம், பைத்தியம்னு. என்ன பைத்தியம் அவங்க கிடையாது, நம்ம தான். ஏன்னா தெளிவாக இருந்து போராட்டம் போராட்டம், கஷ்டம் நஷ்டம், பிரச்சனை, தொட்டா பிரச்சனை வந்தா பிரச்சனை, இதில் தாங்கிறோம். ஆனால் நம்மளாம் சுவாதீனமாகிறதா அர்த்தம். அவங்க புத்தி சுவாதீனம் இல்லை, பைத்தியம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. அவங்கள விட உலகத்தில் சந்தோஷமானவர்கள் யாரும் கிடையாது. குழந்தைக்கு அடுத்தது அவங்க தான் சந்தோஷமானவர்கள். ஏன்னா எதுவுமே தெரியாது, மழை தெரியாது, வெயில் தெரியாது, போனது தெரியாது, வந்தது தெரியாது, பசி தெரியாது, தூக்கம் தெரிய மாட்டேங்குது, உலகத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியாது, சொந்தம் தெரியாது, பந்தம் தெரியாது, பாம்பு வருதான் தெரியாது, தேள் வருதான் தெரியாது, மழை வருமான்னு தெரியாது, கரண்ட் இருக்குதான் தெரியாது, கரண்ட் இது மாதிரி பாருங்க எதுவுமே தெரியாது. ஆனால் உயிரோடு இருப்பாங்க, போவாங்க வருவாங்க எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் கவலைன்னா அவங்களுக்கு என்னன்னு தெரியாது. உலகத்தில் சந்தோஷமானவர்கள் இவங்க ரெண்டு பேர் தான். சரி, இவங்க ரெண்டு பேரால நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு நினைக்காதீங்க. யாரும் எல்லா கடவுள் எல்லாத்துக்கும் அனுகூலம் வச்சிருக்கிறான், இதுதான் விஷயம். அந்த தன்னலமற்றது, அதாவது உலக சுயநலமே இல்லாதவர்கள் அந்த ரெண்டு பேர். அதனால தான் வீட்டில எல்லாம் நம்ம பாருங்க, ஏதாவது ஒரு காரியம் அந்த சீட்டு எழுதி போட்டு பார்க்குற பழக்கம் நிறைய குடும்பத்துக்கு உண்டு. உங்களுக்குலாம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், எங்கள் வீட்லேயும் அந்த மாதிரி உண்டு, இல்லை நான் போடுவேன்னு. சீட்டு எழுதி பார்க்கும்போது அநேகமாக என்னென்னா அந்த குழந்தைய வச்சு தான் எடுப்பாங்க. அதுக்குன்னு அவ்வளோ குட்டி குழந்தை இல்லை, கொஞ்சம் விவரம் கம்மியாக இருக்கிற குழந்தை, அதாவது ஒரு 4-5 வயசு அப்படி இருக்கிற வயசு குழந்தை எடுப்பாங்க. ஏன்னா அவங்க தான் அது வந்து ஒரு தெய்வீகமாக ஒரு தெய்வமே எடுத்து கொடுத்தா தான் நினைப்போம். எடுத்து கொடுத்தா பார்த்தா நமக்கு நடக்கும் நடக்காதுன்னு அதை சொல்லிட்டு அது ஒரு தீர்ப்பாக எடுத்துக்கிறோம். அப்போ நம்ம அந்த ஒரு அந்தஸ்து வச்சுருக்கிறோம் பாருங்க. அதுதான். அதே மாதிரி இந்த புத்தி சுவாதீனம் இல்லாமல் ஒரு பெரியவங்களா இருக்காங்க பாருங்க, 30 வயசு, 20 வயசு, 15 வயசு, 50 வயசு, 60 வயசு, இவங்க கிட்டலாம் எப்படின்னா அவங்க நமக்கு தெரியாம நம்மளை அவங்க அடிச்சுட்டாங்க, ஏதோ ஒன்று ரோட்ல போகும்போது பட்டுன்னு அடிச்சிடுவாங்க, அவங்களுக்கு தெரியாது, என்னன்னு தெரியாது. அது மாதிரி அடிச்சுட்டா அப்போ வந்து ஐயோ இவங்க அடிச்சுட்டாங்களே நினைக்காதீங்க. அடிச்சா அதுலேருந்து உங்களுக்கு தரித்திரம்லாம் விலகிடுச்சுன்னு முடிவு பண்ணீங்க. அவங்க அடிச்சிட்டாலோ துப்பிட்டாலோ அல்லது நம்மளை திட்டிட்டாலோ ஏதாவது ஒன்று நடந்தால் நமக்கு ஒரு தரித்திரம் போச்சு, நமக்கு ஒரு கஷ்டம் விலகிடுச்சுன்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இதில் இந்த விஷயங்கள்ல யோகம் உண்டு. அதாவது இந்த பிறந்த குழந்தை ஒரு 2-3 வயசு குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தை நம்ம உச்சந்தலையில் அடிச்சுட்டா நல்லது. தலையில் அடிச்சு, தலையில் பொதுவாகவே தலையில் அடிக்காத, நான் அம்மா இல்லாத குழந்தையா அப்பா இல்லாத குழந்தையா நம்ம வார்த்தை இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பசங்கள்லாம் பேசுவோம், தாய் இல்லாத குழந்தைன்னா தலையில் அடிப்பாங்க. ஆனால் குழந்தை தலையில் அடிச்சுட்டா தரித்திரம் போச்சு. அதுவாக அடிக்கணும், நம்மளே அடிச்சக்கூடாது. கூட்ட டக்குன்னு தலையில் அடிக்கும், உச்சந்தலையில் அப்படி அடிக்கணும். அடிச்சுட்டா வந்து நமக்கு அது நிறைய பேர் என் மார்பை உதைச்ச குழந்தைன்னு சொல்லுவாங்க, என்னை எட்டி உதைச்ச குழந்தைன்னு. இந்த மார்பை அந்த குழந்தை ஏதாச்சும் எட்டி உதைச்சது அப்படின்னா, நான் சொல்றது குட்டி குழந்தை, பெரியவங்க இல்லை. என்ன உண்மைக்குமே ஆத்ம பலம் கிடைக்கும், ஆயுள் நீடிக்கும்னு சொல்றது உண்டு. எப்படி பாருங்க, இதே பெரியவங்கன்னா அப்படி கிடையாது. எட்டி உதைச்சிட்டாக்கா தரித்திரம், அவன் உடனே அடிக்க போயிடும், சண்டையாயிடும், கேஸாக போயிடும். அதே மாதிரி தான் இந்த புத்தி சுவாதீனம் இல்லாத இந்த பண்டாரங்கள் இவங்க இந்த ரோடில் இருப்பாங்க, சித்தர்கள்னு சொல்லுவோம் நம்ம. அது வேற மாதிரி எல்லாரும் சொன்னாலும் நாங்கள்லாம் சித்தர்கள்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த நிலையெல்லாம் கிடைக்காது யாருக்கும். அதெல்லாம் அது ஒரு பிராப்தம். அது வேணும்னு அந்த நிலையை எடுத்துக்கவும் முடியாது நம்ம. அது அது தானாக அமையிறது. அது அவங்கெல்லாம் நம்மளை திட்டிட்டாலோ அடிச்சிட்டாலோ துப்பிட்டாலோ இல்லை நம்மக்கிட்ட ஏதோ பிடுங்கிட்டாலோ நீங்கள் வருத்தப்படக்கூடாது. கண்டிப்பாக நன்மைக்குன்னு முடிவு பண்ணுங்க. அந்த நன்மை உங்களுக்கு நன்மையை கண்டிப்பாக உருவாக்கும். ஏன்னா சுயநலமற்றவர்கள், தன்னலமற்றவர்கள், என்னன்னு தெரியாதவர்கள் செய்யும் போது ஒரு இறைவனே செய்த மாதிரி இது விஷயம் இருக்குது. அதனால் அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் பார்த்தா ஏதாவது ஒரு பிஸ்கெட் கிஸ்கெட் வாங்கி கொடுங்க, ஏதாவது காசெல்லாம் கொடுத்தா அவங்களுக்கு தெரியாது, அது என்ன பண்ணணும்னு தெரியாது. ஒரு பிஸ்கெட் கிஸ்கெட் வாங்கி கொடுங்க, ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க, ஒரு பெட்ஷீட் வாங்கி கொடுங்க, ஏதோ ஒன்று. அவங்களுக்கு தலைகாணிலாம் வச்சுக்க மாட்டாங்க. அது மாதிரி கொடுத்தோம்னா நமக்கு ரொம்ப புண்ணியம், நமக்கு நல்லது நடக்கும், பாவங்கள்லாம் விலகும். அந்த மாதிரிலாம் நடந்துடுது அப்படின்னா சன்னியாசிகள் மாதிரி இருப்பாங்க அவங்களாம், அந்த கிழிஞ்ச துணியெல்லாம் போட்டுக்கின்னு. ரொம்ப விசேஷம். வருத்தப்பட்டுக்காதீங்க, நமக்கு சர்வ காரியமும் நடக்கும். இந்த விஷயத்தை நான் சொன்னதை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.